முட்டை குழம்பு இப்படி வச்சு பாருங்கள். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஆயில் ஊற்றிக்கலாம். சோம்பு 1 ஸ்பூன், 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். பொன் நிறமாக வதக்கிடலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். 3 மிளகாய் கீரி போட்டுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். 2 தக்காளி அரைச்சி ஊற்றிக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிடலாம். குழம்பு மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவிச்சு கட் பண்ண முட்டையை போட்டுக்கலாம். குழம்பு நல்லா திக்காக வந்துருச்சு.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாப்பாடு, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.